Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்னிங் ரொட்டீன் தான். அன்றைக்கி காலையில் கொஞ்சம் நேரமாகவே எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிச்சனில் வந்து சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல சாப்பாட்டுக்கு அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். குக்கரில் சாப்பாடு வந்து வைக்கிறது ஹெல்த்தி கிடையாது தான். எப்போவுமே சாப்பாடு வந்து வடிக்க தான் செய்வேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுட்டு மதியம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ரெண்டுத்துக்குமே குக்கரில் சாப்பாடு வச்சா நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. அதனால் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் குக்கர் சாப்பாடு வந்து வச்சாச்சு. அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தேவையான காய் எல்லாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். போன டைம் மார்க்கெட் போனப்போ இந்த ஸ்வீட் கார்னும் அது கூடவே ப்ரொக்கோலியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னடா செய்யலான்னு யோசிக்கும் போது காலையிலுக்கு வந்து ப்ரொக்கோலியும் ஸ்வீட் கார்ன் வச்சு அது கூட கொஞ்சம் காய்கறிலாம் போட்டு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்வீட் கார்னை கட் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டீம் பண்ணுறதுக்கு இட்லி கொப்பரையில் வச்சு அவிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தேவையான மற்ற காய் எல்லாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலிஃப்ளவரை விட இந்த ப்ரொக்கோலி ரொம்ப சத்தான ஒரு காய்கறி. அதனாலே என்னமோ தெரில, ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த சின்ன சைஸ் ப்ரொக்கோலியை 54 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக கொடுக்கலாம். சும்மா ஸ்டீம் பண்ணி கொடுத்தாலே சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். நம்ம வெயிட் லாஸ்க்கு வந்து டயட் ஃபாலோ பண்ணுறோன்னா கண்டிப்பாக இந்த ப்ரொக்கோலி வந்து நம்ம ஃபுட்டில் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கத்திரிக்காவை அடிப்பகுதியில் 4 கீரல் மட்டும் போட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். பொதுவாகவே நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேவைப்படுற காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு சமைக்க ஆரம்பித்தோன்னா நமக்கு வந்து சமைக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹரிபரியாக சமைக்கிற மாதிரி இருக்காது. சாப்பாடோ இல்லை பருப்போ ஏதாவது வேக வைக்கணும்னா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். காயெல்லாம் கட் பண்ணி முடிச்சதும் ஸ்வீட் கார்னும் நல்லா வெந்துருச்சு. அது கூடவே தம்பிக்கு கொஞ்சம் ப்ரொக்கோலி ஸ்டீம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கரில் சாப்பாடு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் அன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஓப்பன்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் விசில் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து விசில்லாம் கனெக்ட் பண்ண மாட்டேன். ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுப்பேன். அதுவே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சாப்பாடு ரெடி ஆகிறதுக்குள்ளே சைட்லேயே வந்து பால் காய்ச்சி டீ வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் ஒரு 6:30 போல் எழுந்திரிச்சிட்டாங்க. எப்பவுமே பசும்பால் தான் வாங்குவோம். எங்கள் பால்காரர் வந்து ஒரு வாரம் வரமாட்டேன்னு சொன்னதால் ஒரு வாரத்துக்காக பால்காரர் வந்து வேறு யாரும் மாற்ற முடியாது. அதனால் ஒரு வாரம் அட்ஜஸ்ட் பண்ணி கடையில் தான் வந்து பால் பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக 2 டீ போட்டுட்டு காலையிலே ஹாட் ஸ்டாரில் உட்காந்து சீரியல் வந்து பார்த்துட்டு இருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து 9:30க்கு தான் வேலைக்கு போவாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் பொறுமையாக சமைச்சாலே போதும். அப்போ டைம் வந்து ஒரு 6:45 தான் இருந்துச்சு. அதனால் உட்காந்து பொறுமையாக டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே தம்பியும் வந்து எந்திரிச்சு வந்துட்டான்.
அம்மா பாரியா சிரிச்சிரு.
இங்கே பாருடி அம்மாவை, லவ் you சொல்லிடுடி. காலையில் லவ் you சொல்லலையா நீ நம்மக்கு? நீ சொல்லுங்க அவனை. இப்போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அன்றைக்கி என்கிட்ட இல்லாதால நான் கடலெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே பூண்டு இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா கட்டியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே தக்காளி சேர்க்காம அது கூடவே வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், குழம்பு மசாலா இது மட்டும்தான் மூணுமே சேர்த்து எண்ணெயில் ஒரு 10 செகண்ட் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த தக்காளி மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம அதுக்குள்ளே கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கட் பண்ண கத்திரிக்காய் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கணும். கத்திரிக்காய் நல்லா நிறம் மாறி முக்கால்வாசி அளவுக்கு அந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். பார்த்தாலே தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண எண்ணெயுமே சேர்த்து அதில் வந்து ஊற்றிக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி சேர்த்துருக்கேன். புளிக்கரைசல் சேர்த்துட்டு உங்கள் புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுட்டு நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கொதிக்க விடணும். மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிச்சாலே போதும். நல்லா குழம்பு வந்து திக்காகி வந்துடும். கடைசியாக வந்து வெல்லம் போட்டு இறக்குனாலே போதும். அன்றைக்கி என்கிட்ட வெல்லம் இல்லாதால நான் கொஞ்சமாக நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். பேனில் கொஞ்சமாக பட்டர் வந்து விட்டுட்டு அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரொம்ப பொடி பொடியாக நறுக்குன பூண்டு வந்து சேர்த்துக்கணும். அது நல்லா எண்ணெயிலே நல்லா வந்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கேரட் பீன்ஸ், அதுக்கப்புறம் ப்ரொக்கோலி, அதுக்கப்புறமா ஸ்வீட் கார்ன் இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கணும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோன்னா காய் வந்து நல்லா வதங்கி வந்துடும். காயெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சாப்பாடு சேர்த்துட்டு அது மேலே வந்து கொஞ்சமாக பெப்பர் தூள், கொஞ்சமாக ஃப்ரைட் ரைஸ் மசாலா இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோன்னா போதும், ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் மசாலா சேர்க்க வேணான்னா கொஞ்சமாக வந்து சோயா சாஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இது வரைக்கும் ஸ்வீட் கார்ன் போட்டு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சதே இல்லை. அன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக செஞ்சிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கும் வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோதான், ஓரளவுக்கு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. பொரியல் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருந்துச்சு. கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸ், தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். பொரியலுக்கு ஒரு தேங்காய் துருவல் வந்து ரெடி பண்ணணும். மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், பச்சை மிளகா இதெல்லாமே சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோன்னா ரெடி ஆயிரும். இது வந்து முட்டைக்கோஸ் பொரியல், எந்த பொரியலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மெத்தடில் நம்ம வந்து தேங்காய் துருவி சேர்க்கும் போது ரொம்பவே வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
அன்றைக்கி கொஞ்சம் நேரமாக இருந்துச்சதால காலைல 8:30 மணிக்குள்ளெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் வேலை, லஞ்ச் வேலை, கிச்சன் க்ளீனிங் எல்லாத்தையுமே தரவாக முடிச்சுட்டு 8:30க்கெலாம் கிச்சன் விட்டு வெளியில் போயாச்சு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா 9:30 போல் சாப்பிட்டுட்டு வேலைக்கும் கிளம்பிட்டாங்க. நான் தலைக்கு எண்ணெய் வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நானும் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீன் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாகவே என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீனை கரெக்டாக பண்ணவே முடியல. ஏனோ தானோன்னு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ லாஸ்ட் ஒரு 1 வீக்காக தான் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் கேருக்கு ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறமா மாய்ஸ்சரைசர் மட்டும் யூஸ் பண்ணுவேன். சிம்பிள் பிராண்டோடது ரொம்பவே நல்லாயிருக்கு, எனக்கு நல்லாவே ஒர்க் ஆகுது. ஃபேஸுக்கு வந்து மாய்ஸ்சரைசர், லிப் பாம் மட்டும் போட்டு ஸ்கின் கேர் வந்து முடிச்சாச்சு. தலையெல்லாம் காய வச்சுட்டு தலை சீவி சிம்பிளாக ஒரு மேக்கப் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து சாப்பிட்டேன். சாயங்காலம் ஒரு 4 மணி இருக்கும். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மதியம் போலவே பூஜை பொருள் எல்லாமே கழுவி வச்சுருந்தேன். நல்லா காஞ்சிருந்தது. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வெள்ளி விளக்கு பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரூபெரின்னு ஒரு லிக்விட் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதை ஊற்றி க்ளீன் பண்ணாலே நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுது. முன்னாடிலாம் வெள்ளி விளக்கு க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ தான் கை விளக்கு கழுவுனாலும் அது வந்து வெள்ளை வெள்ளையன்னு ஆகவே ஆகாது, கருப்பாக தான் இருக்கும். நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்து சும்மா வாங்கி ட்ரை பண்ணலாமேன்னு தான் ட்ரை பண்ணேன். அது நல்லா பளிச்சுன்னு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருது. அந்த லிக்விட் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு தடவை கழுவி எடுத்தாலே போதும். பூஜை பொருளுக்கெல்லாம் நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு திரி போட்டு எல்லாத்துக்கும் எண்ணெய் ஊற்றி ஃபில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து மதியமே பூ வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கொஞ்சமாக செவந்தி பூ மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பூஜை பொருள் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எல்லா சாமிக்கும் பூ போட்டு ஒரு 5 மணிக்குள்ளெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு வேண்டி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஒரு 6 மணி போல் நானும் கை கால் மூஞ்சிலாம் கழுவி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு விளக்கு பொருத்தி நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. நான்லாம் ரொம்ப சாமி கும்பிட்ற ஆளே கிடையாது. செவ்வாய் வெள்ளி மட்டும் விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுவேன். அப்படி கும்பிட்டதுக்கப்புறம் நமக்கே நல்லா பாசிட்டிவாக தோணும். வீடே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்து முடிய போகுது. I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.